நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல டிராவல் பண்ணுவீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். பயணிகளுக்கு போக்குவரத்து செலவை குறைக்க இந்திய ரயில்வே உதவிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பயணிகளுக்கு எளிதா சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில IRCTC super app அப்படின்ற ஒரு புதிய அப்ளிகேஷனை அறிமுகப்படுத்த போறாங்க. இந்த புதிய அப்ளிகேஷன் மூலமா டிக்கெட் முன்பதிவு பண்றது, PNR status check பண்றது அப்படின்னு நம்ம பயணம் தொடர்பான எல்லா சேவைகளையுமே ஒரே அப்ளிகேஷன்லயே நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியும். நாடு முழுவதும் இருக்க மில்லியன் கணக்கான பயனர்களுக்கு பயனளிக்கும் வகையில ரயில்வே சம்பந்தமான எல்லா சேவைகளையும் ஒரே இடத்துல வழங்குவதற்காக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பயணிகளோட தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில பல்வேறு புதிய அம்சங்களும் இதுல கொண்டு வரப்பட்டிருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தனித்தனி அப்ளிகேஷன்ஸ்ல நிறைய சேவைகளை ஆக்சஸ் பண்ணிட்டு இருந்தோம். உதாரணத்துக்கு நம்ம டிக்கெட் முன்பதிவு பண்ணோம் அப்படின்னா IRCTC ரயில் கனெக்ட் அப்படின்ற அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுவோம். உணவு டெலிவரிக்காக IRCTC இ கேட்டரிங் அப்படின்ற அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி அன்ரிசர்வ் டிக்கெட்ஸ்ல புக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு UTS அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பல்வேறு சேவைகளை வெவ்வேறு ஆப்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதனாலதான் நம்ம IndianRailways பயணிகளுக்கு எல்லா சேவைகளுமே எளிமையா கொடுக்கணும் அப்படின்னு IRCTC super app அப்படின்ற இந்த ஒரு அப்ளிகேஷன்லயே ரயில்வே சம்பந்தமான எல்லா சேவைகளையுமே வழங்க போறாங்க. புதுசா அறிமுகப்படுத்த போற சூப்பர் அப்ளிகேஷன்ல என்னென்ன சேவைகள்லாம் இருக்கு அப்படின்னு இப்ப பார்க்கலாம். இந்த புதிய அப்ளிகேஷன் ரயில் டிக்கெட் முன்பதிவு செயல்முறையை விரைவாகவும் எளிதாகவும் மாற்றும் நோக்கில வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் மற்றும் தோந்திரா உள்ளிட்ட அனைத்து வகையான ரயில் பயணிகளும் சில நிமிடங்களே டிக்கெட்களை முன்பதிவு செய்யும் வகையில இந்த அப்ளிகேஷன் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அப்ளிகேஷனுடைய சிக்கல்கள் எல்லாமே தவிர்த்து எளிமையா டிக்கெட் முன்பதிவு செய்ய சூப்பர் அப்ளிகேஷன்ஸ் உதவும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த சேவை PNR ஸ்டேட்டஸை செக் பண்றது. எதிர்பார்க்கப்பட்ட முக்கிய அம்சங்கள்ல ஒன்னான இந்த PNR நிலையை சரிபார்க்கும் வசதியும் இந்த அப்ளிகேஷன்ல வழங்கப்படுது. பயனர்கள் அவங்க ரயிலுடைய நிகழ்நேர நிலையை கண்காணிக்க முடியும். ரயில் தாமதங்கள், ரயில் ரத்து மற்றும் ரயில் அட்டவணையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னு இது எல்லாத்தையுமே தொடர்ந்து இந்த அப்ளிகேஷன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த சேவை உணவு ஆர்டர் பண்றது. பயணிகள் தற்போது இந்த அப்ளிகேஷன்லயே நேரடியா உணவு ஆர்டர் பண்ணிக்க முடியும். பல்வேறு உணவு விற்பனையாளர்களோடு இணைஞ்சு IRCTC உணவு ஆர்டர் செய்யவும் அனுமதிக்கிறாங்க. இந்த வசதியான விருப்பம் பயனர்கள் அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உணவு ஆர்டர் செய்ய உதவுது. டெலிவரிக்கான இடம் மற்றும் கட்டண முறையை கூட நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அதுக்கான விருப்பங்களும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்த சேவையா சுற்றுலா சேவைகள். டிக்கெட் முன்பதிவுகளுக்கு கூடுதலா IRCTC உடைய சூப்பர் அப்ளிகேஷன் சுற்றுலா சேவைகளையும் வழங்குறாங்க. பயனர்கள் அவங்களுக்கு தேவையான ஹோட்டல்கள், விடுமுறைக்கான பேக்கேஜ்கள் மற்றும் டூர் பேக்கேஜ்களை முன்பதிவு செஞ்சு அவங்க பயண செயல்முறையை ரொம்பவே எளிதாக்கிக்கலாம்னு சொல்றாங்க. இதுக்கான பேமெண்ட் மெத்தட்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா UPI மற்றும் பிற எளிதான கட்டண முறைகளை பயன்படுத்தியே டிக்கெட் மற்றும் மற்ற சேவைகளுக்கான பேமெண்ட்டை நம்ம ஈஸியா ப்ராசஸ் பண்ணிக்க முடியும். இந்த IRCTC super app அப்படின்ற இந்த அப்ளிகேஷன் எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 2024ஆம் ஆண்டு டிசம்பருக்குள்ளேயே மக்களுக்கு இந்த அப்ளிகேஷன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த அப்ளிகேஷன் ஆண்ட்ராய்டு மற்றும் iOSல டவுன்லோட் பண்ணி நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த மூலையில இருந்தும் வாடிக்கையாளர்கள் இலவசமா இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. வேகமா டிக்கெட் முன்பதிவு செய்யறது, உணவு ஆர்டர் பண்றது அப்படின்னு ரயில் தொடர்பான எல்லா சேவைகளையுமே ஒரே இடத்துல பெறுவதால உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்டண முறைகளுக்கு மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு வசதி வழங்கப்பட்டிருக்கு. அதனால பயணிகள் பாதுகாப்பா பணம் செலுத்துவதை உறுதி செய்ய முடியும். IRCTC உடைய இந்த சூப்பர் அப்ளிகேஷன் இந்திய ரயில்வே பயணிகளுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்க போகும் அப்படின்னு மக்கள் பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க.